கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். முதல்ல நம்ம மத்தியில் இந்த சபையில் ஒரு தூணாக இருந்து நேற்றைய தினம் மரித்திருக்கிற அந்த ஏ ஏசுராஜா ஐயா அவர்களுக்காக, அவங்களோட குடும்பத்துகளுக்காக, இந்த சபை மக்களுக்கு, அவர் எழுந்து வாடுகிற இந்த சபை மக்களுக்காக ஒரு சோ ஒரு என்ன சொல்கிறது, எல்லா ஆறுதலாகவும் தேர்தலாகவும் இருக்கிற கர்த்தர் தாமே அவங்களுக்கு, சபை மக்களுக்கும் சரி, அவங்க குடும்பத்துக்கும் சரி, நல்ல ஆறுதலையும் தேறுதலையும் கொடுப்பீர் என்று நாங்கள் நம்புகிறோம் கர்த்தாவே, ஆமேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி வந்து ஒரு சின்ன சாட்சியாகவே சொல்லி முடிச்சிடறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய கட்டடம், அதாவது JAWAHAR பிரதர் முதல்ல இந்த இவ்வளோ பெரிய கட்டடத்துக்கு போக வேணாம் பிரதர், நிறைய வாடகை பெருசுன்னு சொல்லி சொன்னார் என்னோட குருவானவர். ஆனால் இருந்தாலும் என்னோட பிரயாசம் அதை அங்கே டோக்கன்லாம் போட்டுட்டோம். ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டடத்தில் மாதத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா வாடகை. அதுக்கு ஒரு வருஷத்தை ஆண்டவர் வந்து நேர்த்தியாக நடத்தினார். ஆனால் இப்போ சிந்திச்சு பார்த்தேன், ஒரு கொஞ்சம் பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். இந்த கட்டடத்துக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் மாதம் ஒன்றரை லட்சம், அது போக செலவுகள்லாம் ஒன்றரை லட்சம், ஒரு மாதம் மூணு லட்சம், ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபா வந்துக்கிட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அந்த கட்டடத்துக்கு வாடகை ஆகட்டும், இபி சார்ஜஸ் ஆகட்டும், ஆட்கள் உள்ள வேலை செய்கிறவங்களுக்கு எக்ஸஸ் செலவு எல்லாம் நாற்பது லட்சம் பக்கம் நம்ம கொடுத்துருக்கோம். யோசிச்சு பார்த்தா நம்பவே முடியல. எல்லா பணமும் அவர் கொடுத்தது தான், அவர் கொடுத்தது தான். இருந்தாலும் இன்னும் ஒரு ஞானமாக வந்து என்ன பண்ணிக்கான்னு கேட்டிங்கன்னா, பிரதர் சொன்னாங்க, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் எடுக்கும்போது பார்த்தா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டடத்துக்கு ஒரு முப்பதாயிரம், இன்னொரு கட்டடத்துக்கு ஒரு நாற்பதாயிரம், இன்னொரு கட்டடத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் அப்படின்னு இருந்ததுன்னா ஒவ்வொரு கட்டடத்தில் வரக்கூடிய வருமானத்தை எடுத்து சிம்பிளாக வந்து பிளான் பண்ணி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு ஐயா சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து அதை நான் அதை யோசித்து சரி ஓகே ஒரு ஜெபம் பண்ணி வந்து பார்த்தோன்னா முதல் கட்டடத்தை நம்ம ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கட்டடத்தை ஒன்று எடுத்திருக்கேன். ஹல்லேலூயா. இப்போ அந்த கட்டடத்தோட செலவுகளை கம்மி பண்ணிட்டு வருமானத்தை எப்படி எச்சு பண்ணுங்கிறது ஆண்டவர் வந்துட்டு நம்ம கூட பேசுகிறார். டெய்லியும் வந்து நம்மள்கிட்ட பேசுகிறார், எப்படி பண்ணுங்க, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், இது என்னோட எண்ணங்கள், இது வந்து நான் இப்படித்தான் ஓடுவேன், இப்படித்தான் செய்வேன், எனக்கு உண்டான ஞானம் கிடையவே கிடையாதுங்க. இதெல்லாம் அவர் கொடுக்கக்கூடிய ஞானம். நீங்கள் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவர் உங்களுக்கு ஒரு பிளானை வந்து கொடுப்பார். அது மூலிமா நீங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாசமான இந்த கட்டடத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா வாடகை அப்படிங்கிறது பெரிய தொகைங்க. பணம் வந்துட்டு ஒரு யாராச்சும் கடன் வாங்கலாம் அப்படின்னாலும் ஒன்றரை லட்சமெல்லாம் உடனே எடுத்தோடனே வாங்க முடியாது, யார்கிட்ட வாங்க முடியாது. ஆனால் ஒரு திட்டத்தை கொடுத்துருக்கார், அதுக்கு வந்துட்டு நீ கொஞ்சம் டெபாசிட் ரிப்பேர்ஸாக கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்காண்டி ஜெபிச்சுங்க, ஆண்டவர் கண்டிப்பாக நடத்துவார். இன்னொரு விஷயம், நேற்றுக்கு நான் இங்கே வரும்போது எங்கள் மனைவி சொல்லுவாங்க, எங்கள்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் சாட்சி சொல்லாதீங்கன்னு சொல்லி, இருந்தாலும் இதை நான் சொல்லி ஆகணும். நேற்றுக்கு ஒரு லோன் ஒன்று எடுத்திருந்தேங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு இருபது ஆயிரம் ரூபா வந்துட்டு டியூ வரும். அதுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா, ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரூபா வந்துட்டு தான் பேங்க்கில் இருக்குது. அந்த இருபதாயிரம் எப்போ வேணாலும் எடுத்துருவான். ஆனால் அது ஃபஸ்ட்டு டியூ எடுக்காமல் வந்துட்டு அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் மட்டும் தான் பணம் இருந்துச்சு. ஆனால் இந்த சபையில் ஒரு மூப்பர், ஒரு எங்களோட எங்களோட சரி என்னோட மனைவியோ சரி எங்கள் குடும்பத்தோடு வந்துட்டு ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். நீங்கள் வந்து கார் நிறுத்தினா வெளியில் வந்துடுவார். வெளியில் வருவார், வந்து விசாரிச்சுட்டு எப்படி இருக்கீங்க, நீங்கள் வந்த குழந்தைகள் எப்படி இருக்காங்களோ விசாரிப்பாங்க. சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சொன்னால் கூட கேட்க மாட்டார். வந்துட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அப்படி வந்துட்டு ஒரு இதாக பார்ப்பார். இந்த இதுக்கு அந்த காரை கிராஸ் ஆகி அந்த அவங்க வீட்டை கிராஸ் ஆகி எந்த வரப்போ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. எத்தனையோ நாட்கள் இந்த வழியில் அவர் நடந்து வந்து ச்சே, எவ்வளோ ஒரு அருமையான ஒரு மனுஷன், அவர் இழந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னோடனே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக என்னோட தகப்பனை நான் இழந்தப்போ என்ன ஃபீல் பண்ணணும், அது ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது அந்த இடத்துல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம கலந்துக்கணும், அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் எவ்வளோ பிரயாசம் வேக வேகமாக வண்டி ஓட்டிட்டு வந்தேன். இருந்தாலும் அந்த கடைசி நேரத்தில் வந்துட்டோம் நம்ம. அங்கே வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மனசு ஜவஹரையால எதை பற்றி வந்துட்டு இப்போ பாஸ்டர் உங்கள் பாஸ்டர் எதை பற்றி வந்துட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணவே மாட்டார். அப்படி வந்து இருப்பார். அவரே கண் கலங்கிட்டார். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சபையோட காரியங்களை எவ்வளோ நேர்த்தியாக எவ்வளோ முன்னாடி நின்று எனக்கு நான் என்னோட ஏசப்பா கூட நான் ட்ராவல் பண்ணால் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஒரு ஆள் வந்து எப்படி இருந்து பார்த்துப்பாங்களா அப்படிலாம் பார்ப்பார். அதில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது எனக்கு சரி பார்ப்போம், எல்லா தேவையெல்லாம் சந்திக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஃபாஸ்டேக்கில் வந்து ஒரு எழுநூறுவா பணம் இருந்துச்சு. அறுநூற்றி எழுபத்தொரு ரூபா ஃபாஸ்டேக்கில் பிடிச்சாங்க. அப்படிங்க முப்பத்தி ஒரு ரூபா தான் பெண்டிங் இருக்குது. திரும்ப வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் பெட்ரோல் அடிச்சு தான் நான் இங்கே வந்தேன். திரும்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த காரியத்தில் வந்து நம்ம கலந்துக்கிட்டோம். ஓகே, ஒரு மனசுக்கு ஒரு சமாதானம் இருந்துச்சு. திரும்ப வந்து போகும்போது இந்த வாரம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபா எங்கள் கம்பெனியில் சம்பளம். ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருந்தாங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் சம்பளம். எங்களோட பேங்க்கில் எவ்வளோ இருக்குங்களா, ஆயிரத்தி முந்நூறுரூவா பணம் இருக்குது. ஆயிரத்தி முந்நூறுரூவா வேறு ஏதாவது பணம் வந்துச்சுன்னா ஓகே, வரலன்னா திரும்பி போகிறக்கு அந்த பணம் வேணும். ஹோட்டல் ரூம் போடணும், எல்லாமே பண்ணணும். நான் எனக்கு ரொம்ப கஷ்டம். திரும்ப ஒரு டைம் வந்துட்டு நான் சர்ச்சுக்கு வந்துட்டு ஜவஹர் பிரதர் பார்த்து ஒரு ஜெபம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். அவங்கெல்லாம் வந்துட்டு ஆக்சுவலி ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. திரும்ப வந்து பார்த்து நாங்கள் நைட்டு ஜெபம் பண்ணிட்டு போனோம். ஜெபம் பண்ணி நான் காருக்குள்ளே போய் ஏற ஒருத்தர் ஐம்பதாயிரம் போடுறாரு. அல்லையா, ஜெபம் பண்ணிட்டு நான் காருக்குள்ளே போய் ஏறுறேன், ஐம்பதாயிரம் ஒருத்தவங்க போடுறாங்க. அப்போ ஜவஹர் பிரதர் வழி அனுப்பிச்சு வைக்கும்போது சொன்னார், ஆனால் நீங்கள் சர்ச்சுக்கு சர்ச்சை விட்டு நீங்கள் ஹோட்டலுக்கு போகிறக்குள்ளே வந்துட்டு உங்களை ஆண்டவர் தேவையில் நிறைவேற்றுவார்னு சொல்லி சொல்கிறாங்க. திரும்ப ஒருத்தர் முப்பத்தி மூணாயிரம் பணம் போடுறார். அல்லையா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டும் சரி, இந்த சபைக்கு வந்தால் என்ன ஆண்டவர் என்னை தேடி வரக்கூடிய மக்களை ஒரு நாளும் வெறுமையோட திரும்பியே போக விட மாட்டேன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு ஆண்டவர் இந்த சபையில் வந்துட்டு அவரோட பிரசன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நைட்டு பதினோரு பதினொன்றரை மணிக்கு எங்கள்கிட்ட வேலை செஞ்சு அத்தனை பேர்த்துக்கு வந்து சம்பளத்தை போட்டுட்டு இந்த சபைக்கு வரக்கு இன்னைக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சுக்கிறார். ஹல்லேலூயா. அது போக வந்துட்டு என்னோட பொண்ணு வந்து திரும்ப சென்னை போயிருக்கா. மாசமான வாடகையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் நான் திங்கக்கிழமை தர சாமின்னு அவள் வந்துட்டு ஒரு கொஞ்சம் கஷ்டம் அவளுக்கு. வாடகை வந்து ஒரு சின்ன பிள்ளை இல்லை, அது பெண் பிள்ளை இல்லை, அவங்கள்ட்ட கேட்பா, அவங்க வந்து கேட்பாங்க, கொஞ்சம் ஃபஸ்ட் கஷ்டப்படுவாங்கன்னு சொன்னால் இன்னைக்கு காலையில் அந்த வாடகையை வந்து நான் போட்டுட்டு தான் அந்த சர்ச்சுக்கு வந்திருக்கேன். அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தரக்கூடிய இந்த சபை இங்கே அதாவது ஆண்டவரோட ப்ரெசன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். சபை மக்கள் அத்தனை பேர் விசுவாசிக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. நம்ம பார்க்க பார்க்குற நேருக்கு நேர் பார்க்குறோம். ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எத்தனையோ மக்கள் வந்து அல்லோலப்படுறாங்க. ஆனால் நம்மளாம் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தோட பெற்று இந்த இடத்துல வரோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. நான் சொல்கிறேன் கேட்டுங்க. ஒரு பத் ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருப்பூரில் ஒருத்தர் அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார். எவ்வளோ நகைன்னா ஐநூறு பவுன் நகை, ஒரு வால்வோ கார், எழுபது லட்சத்துக்கு ஒரு வால்வோ காரை வாங்கி வந்துட்டு அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அந்த பையன் ஆள் பார்க்கறதுக்கு நல்லா ஃபேராக இருக்கான். அந்த ஃபேராக இருக்கிற அப்படிங்கிற வச்சே வந்துட்டு சரி நல்ல பையனாக இருப்பான்னு சொல்லிட்டு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுறாங்க. பொண்ணுக்கு அவங்க அப்பா சொன்ன நம்ப மாட்டேங்க, ஈரோடு எம்பி எலெக்ஷன் நின்ன ஒரு கேண்டிடேட்டோட பொண்ணு இருக்கக்கூடிய சொத்து பொத் மொத்தத்தையும் விற்று அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கிறார். கல்யாணத்துக்கு செலவு மட்டும் மூணு கோடி, ஐநூறு பவுன் நகை, எழுபது லட்சம் ரூபாய்க்கு வால்வோ கார். அப்புறம் அந்த வீட்டுக்கு அந்த புள்ள போகுது. போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் பார்க்குது, ஒன்றும் முடியல. பாக்கி இன்னும் கொஞ்சம் நகை கொடுக்கணும்னு சொல்லி பயங்கர டார்ச்சர் பண்ணுறாங்க. டார்ச்சர் பண்ணுறப்ப அந்த பொண்ணு அவங்க அப்பாட்ட பேசுது, அவங்க சொந்தக்காரங்கிட்டலாம் பேசுது, எல்லாத்துட்டும் பேசி கடைசியில் ஒன்றும் வந்து ஒரு முடிவு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பிரியமாக வாங்கி கொடுத்த அந்த எழுபது லட்ச ரூபா வால்வோ காரில் வந்துட்டு இந்த மூச்சு பந்தை சாப்பிட்டு அந்த கார்லேயே செத்துருச்சு. நான் நினச்சேன், அப்பாட்ட பேசினியே, உங்கள் அப்பாட்ட நீ பேசினே, பெரியப்பாட்ட பேச, மாமா அப்பா அம்மா எல்லாத்திட்ட பேசினேன், யாராவது ஒரு ஊழியக்காரங்கள் மூலியமா நீ ஆண்டவர்கிட்ட நீ பேசியிருந்தீங்கன்னா இமீடியட்டாக அதுக்கு சொல்யூஷன் கொடுத்துருப்பார். அதனால் தற்கொலை ஒன்றுமே எதுக்குமே முடிவு கிடையாதுங்க. தற்கொலை எல்லாம் இப்போ யாருக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லாத்துக்கும் எனக்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு வந்துட்டு நான் நல்லா சூசைட் பண்ண நினச்சேன்னா ரயில் தண்டவாளத்தை ரெண்டு தண்டவாளத்தில் விழுகணும், ஒரு தண்டவாளத்தில் இருந்தால் கூட பத்தாது. அந்த அளவுக்கு என்கிட்ட பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் யாராவது ஒரு நம்மளுக்கு வந்துட்டு அதாவது அதாவது பைபிளை பற்றின அறிவு, ஆண்டவரை பற்றின ஞானம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை வந்து நம்ம கைப்பிடிச்சிக்கணும். எந்த ஒரு பிரச்சனையாலும் அவங்கள்ட்ட ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். கேட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா நம்மளுக்கு பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை இருக்கும், இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆண்டவர் சமூகத்தில் எல்லாரும் எப்படி இருக்கணும்? சந்தோஷமாக தான் இருக்கணும். சந்தோஷமாக மகிழ்ந்து மகிழ்ந்து களிரணும் அப்படிங்கிறத எல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. இந்த சபை ஒரு உயிர் உள்ள சபை. இதில் இதில் வந்து அவரோட அவரோட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக ஃபோக்கஸாக இங்கே இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. எல்லாரும் வந்துட்டு ஜெபிங்க, ஜெபிச்சு ஜெயமிடுங்க. பிரச்சனை எல்லாத்துக்கும் தான் இருக்குது. ஆனால் பிரச்சனைக்கு ஒரே தீர்வு ஜெபம் தான். ஜெபம். ஆராதிக்கிற தேவன் உங்களை வெறுமையோடு அனுப்பவே மாட்டார், கண்டிப்பாக அனுப்ப மாட்டார். இதை நீங்கள் நம்புங்க, விசுவாசிங்க. எல்லா வெற்றிகளையும் சிறக்க பண்ணுகிற தேவன் இந்த இடத்துல இருக்கிறாருங்கிறதை நீங்கள் நம்புங்க. ஹல்லேலூயா. இந்த சாட்சி சொல்ல எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்த ஆண்டவருக்கு, சபை போதகருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.